அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒரு நாட்களில் நீங்கள் நினைத்ததை அடைய இந்த ஐந்து விஷயத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனபல பயிற்சி, உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க உங்கள் மனதினை வலிமையாக்கக்கூடிய இந்த பயிற்சியில நீங்க இணைய விரும்பினால் ரூபாய் முன்னூறு கட்டணமாக செலுத்தணும். இந்த பயிற்சியை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். Varahi தேவி வழிபாடு செய்பவர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து இந்த ஐந்து விஷயங்களை கடைபிடித்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே நடக்கும். அதுல முதல் விஷயம், இருபத்தி ஓரு நாட்கள் காலையில குளிக்கிற தண்ணீர்ல பஞ்சகவ்யம் கலந்து குளிக்கணும். இரண்டாவது விஷயம், பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வைக்கணும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை ஏத்தி வைக்கணும். மூன்றாவது, இருபத்தி ஓரு நாட்கள் உங்கள் வீட்டுல நிலைவாசல்ல சொம்புல மஞ்சள் கலந்த தண்ணீர் வைக்கணும். ஒவ்வொரு நாளும் தண்ணீர் நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும். முதல் நாள் வைத்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுக்கலாம். மீதி இருக்கிற தண்ணீரை வாச தெளிக்கிற தண்ணீர்ல கலந்துக்கலாம். இருபத்தி ஓரு நாட்கள் கொள்ளு பயிரை தானமாக கொடுக்கணும். பசுவுக்கு கொடுக்கலாம், அந்தணர்களுக்கு கொடுக்கலாம், இல்ல யாராவது ஏழை எளியவர்கள் வாங்கிக்குவாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுடைய அனுமதியோட கொடுக்கணும். இருபத்தி ஒரு நாள் தானம் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பார்சல் பண்ணி எங்கேயாவது கொண்டு போய் கொண்டு போய் வச்சுட்டு வரக்கூடாது. கொள்ளு பயிரை தானமா கொடுக்கும்போது வாங்குறவங்களும் சந்தோஷமா வாங்கிக்கணும், கொடுக்கறவங்களும் மனதார சந்தோஷமா கொடுக்கணும். இருபத்தி ஓரு நாட்கள் கொள்ளு பயிரை தானமாக கொடுக்கணும். இருபத்தி ஓரு நாட்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விருட்சங்கள் எதற்காவது, குறிப்பாக வில்வம், நெல்லி, வன்னி, இத மாதிரி தெய்வீக விருட்சங்கள், மகாலட்சுமி தாயார் குடியிருக்கும் விருட்சங்கள், அரச மரம், ஆலமரம், நாவல் மரம், இத மாதிரி விருட்சங்களுக்கு வேர் பகுதிக்கு பால் ஊத்தணும். கொஞ்சமா பசும்பால், காய்ச்சாத பாலை கொண்டுட்டு போய் வேர் பகுதிக்கு ஊத்திட்டு வரணும். பக்கத்துல விருட்சங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடிக்கு கூட ஊற்றலாம், தவறு கிடையாது. இப்ப நான் சொன்ன ஐந்து விஷயத்த இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். ஒரே விஷயத்தை நினைக்கிறதுக்கான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நினைக்க கூடாது. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா மனதார Varahi தேவியை நினைச்சு இந்த ஐந்து விஷயங்களை இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க செஞ்சு பாருங்க. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி Varahi தேவியின் அருளாலையும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Varahi தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.